அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லாவற்றையும் அறியக்கூடியவன் இறைவன் ஒருவனே. நேற்று நம்ம சேனல்ல விஜயகாந்த் அவர்களுடைய மரணத்தை பற்றி ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அது மதம் சார்ந்த வீடியோ இல்லை, முழுக்க முழுக்க மனிதம் சார்ந்த வீடியோ. ஒரு மனிதன் மனிதத்தோட எப்படி வாழணும், மனிதத்தோட ஒரு மனிதன் வாழும்போது காலமும் படைத்த இறைவனும் அவனுக்கு எந்த மாதிரியான நன்மைகளை செய்வாங்க அப்படிங்கிறத தான் அந்த வீடியோவில் நான் பேசியிருந்தேன். அதில் எந்த இடத்துலையுமே மதத்தை உள்ளே கொண்டு வரல. நிறைய பேர் எனக்கு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, உங்கள் சேனலில் இதை நாங்கள் எதிர்பார்க்கல, உங்ககிட்ட இருந்து இதை நான் எதிர்பார்க்கல, உங்களோட சேனல் நேமை தீனுல் ஆஹிராலேருந்து தீனுல் துனியாவாக மாற்றிருங்க, இஸ்லாத்துக்கு சம்மந்தமே இல்லாத ஒரு நபரை பற்றி உங்கள் சேனலில் வீடியோவாக போடணும்னு என்ன இருக்குது உங்களுக்கு, அப்படி இப்படின்னு ஏக வசனம் பேசி கமெண்ட்ஸ். நான் ஒரு விஷயத்தை இங்கே கிளியர் பண்ண விரும்புகிறேன். தீனுல் ஆஹிரால இதை பற்றி தான் பேசணும், இதை பற்றி மட்டும்தான் பேசணும்னு ஏதாவது கட்டாயம் இருக்கா, இல்லை நான் ஏதாவது டிக்ளரேஷன் கொடுத்துருக்கேனா? Deenul Aakhira is a channel. அந்த சேனலில் நான் எல்லாத்த பற்றியும் பேசியிருக்கேன். ரிலீஜியஸ் வீடியோஸ் பேசியிருக்கேன், பாலிட்டிக்ஸ் வீடியோஸ் பேசியிருக்கேன், சயின்ஸ் பற்றி பேசியிருக்கேன், ஜென்ரல் இஷ்யூஸ் பற்றி பேசியிருக்கேன். நிறைய விஷயங்கள் ஓவராலாகவே அதில் நான் பேசியிருக்கேன். இந்த சேனல் இதை பற்றி மட்டும்தான் பேசும், நான் இதை பற்றி மட்டும்தான் பேசுவேன்னு எந்த இடத்துலையும் நான் டிக்ளேர் பண்ணவே இல்லை. அப்படி இருக்கும்போது என் சேனலில் நான் இதை பற்றி பேசுனதில் நீங்கள் என்ன தப்பு கண்டுபிடிச்சிங்க? ஆஸ் அன் இண்டிவிஜுவலாக, ஆஸ் அ காமன் விமனாக எனக்கு சில ஒப்பீனியன்ஸ் இருக்கும், கருத்துக்கள் இருக்கும். என் கருத்தோட ஒத்து போகிறவங்க அதை ஆதரிக்கிறாங்க, ஒத்து போகாதவங்க அதை இக்னோர் பண்ணிடலாம். அதை விட்டுட்டு நான் என் சேனலில் யாரை பற்றி பேசணும், எதை பற்றி பேசணும், எப்போ பேசணும், ஏன் பேசணுங்கிறதெல்லாம் எப்படி நீங்கள் முடிவு பண்ண முடியும்? நான் பிஜேபியை பற்றி பேசினாலோ அண்ணாமலையை பற்றி பேசினாலோ அப்பெல்லாம் உங்களுக்கு குளு குளுன்னு இருக்கு, ஓகே சூப்பர் சபாஷ் அப்படின்னு சொல்றீங்கல்ல. நீங்க யாரை எதிர்க்கிறீங்களோ அவங்கள தான் நானும் எதிர்க்கணும். எனக்குன்னு தனிப்பட்ட கருத்து இருக்கக்கூடாது, ஒப்பீனியன் இருக்கக்கூடாதுன்னு எப்படி நீங்க சொல்ல முடியும்? உங்களுக்கு பிடிக்கலன்னா நீங்க இக்னோர் பண்ணலாம். எனக்கு அவரை பிடிக்கல அதனால நீ அவரை பத்தி பேசக்கூடாது, எங்களுக்கு அவரை பிடிக்கல இதனால அவரை பிடிக்கல அதனால நீ பேசக்கூடாது அப்படிங்கிறத எப்படி நீங்க சொல்ல முடியும்? அப்போ உங்களுக்கு யாரை பிடிக்கலையோ அவங்கள பத்தி நான் பேசினா நீங்க ஆதரவு கொடுப்பீங்க. உங்களுக்கு பிடிக்காதவங்களை பத்தி நல்ல விஷயங்களே அவங்க செஞ்சிருந்தாலும் அதை பத்தி நான் பேசினா அதை உங்களால அக்செப்ட் பண்ணிக்க முடியாது, அப்படிதானே? இது என்ன மாதிரியான மனநிலை? உங்களுக்கு பிடிச்சதை பத்தியும் உங்களுக்கு பிடிச்சவங்களை பத்தியும் நீங்க எதிர்க்கிறத பத்தியும் மட்டும்தான் பேசணும்னா அதை நீங்க தான் பேசணும். நான் ஒரு தனிநபர், எனக்கான வியூஸ், எனக்கான ஒப்பீனியன்ஸ் இதெல்லாமே வந்து என் சார்ந்தது. எப்பயுமே எல்லாருடைய குட் புக்ஸ்லையும் எல்லாராலையும் இருக்க முடியாது. உங்களுக்கு பிடிச்ச விஷயங்களை மட்டும்தான் நான் பேசணும், நீங்க எதிர்க்கிற விஷயங்களை மட்டும்தான் நான் எதிர்க்கணும், நீங்க ஆதரிக்கிற விஷயங்களை தான் நான் ஆதரிக்கணும் அப்படிங்கிற எந்த கட்டாயமும் இந்த சேனலுக்கு இல்லை. நான் ஒரு தனிநபரா என் கருத்துக்களை பதிவிடுற இடமா தான் இதை நான் பார்க்குறேன். உங்களுக்கு தனிப்பட்ட ஒப்பீனியன்ஸ் இருக்கலாம். உங்களோட ஒப்பீனியன்ஸ் என் ஒப்பீனியனோட ஒத்து போகணும்னு என்னைக்குமே நான் எதிர்பார்க்க மாட்டேன். என் குரல் ஒரு சாமானியனின் குரல்.
ஒரு சாதாரண மனுஷனுக்கு, ஒரு ஜென்ரல் பப்ளிக்கு என்ன ஆதங்கம் இருக்குமோ, எந்த விஷயத்துக்கெல்லாம் கோபம் வருமோ, எந்த விஷயத்துக்கெல்லாம் கேள்வி கேட்கணும்னு தோணுமோ, அப்படியான ஒரு குரல் தான் என்னுடைய குரல். இதுல எல்லாருடைய கருத்தும் என் கருத்தோட ஒத்து போகணுங்கிற அவசியமும் இல்லை, என் கருத்தை எல்லாரும் ஆமோதிக்கணுங்கிற அவசியமும் இல்லை. என் கருத்தோட ஒத்து போறவங்க என்னோட சேர்ந்து பயணிப்பாங்க, எனக்கு ஆதரவு தருவாங்க. அதே மாதிரி என் கருத்துக்கு முரண்பட்டவங்க நான் பேசுற வீடியோக்கள்ல என்னுடைய கருத்து உங்களுக்கு ஒத்து போகலன்னா இக்னோர் பண்ணிருங்க. As simple as that. அதை விட்டுட்டு உங்ககிட்ட இருந்து இதை நாங்கள் எதிர்பார்க்கல, நீங்க இப்படி பண்ணுவீங்கன்னு நான் எதிர்பார்க்கல, நீங்க எப்படி இப்படி பண்ண போச்சு, நீங்க எப்படி அவருக்கு ஆதரவு தெரிவிக்க போச்சு, நீங்க எப்படி அவரை எதிர்க்க போச்சுங்கிறதுக்கு இங்க இடமே கிடையாது. ஸோ நேற்று நான் போட்ட வீடியோல நான் நிறைய விஷயங்களை பேசலை. நான் ரொம்ப மேலோட்டமான விஷயங்களை எது தேவையோ அதை மட்டும் பேசி முடிச்சிட்டேன். ஆனால் இன்னைக்கு வந்த கமெண்ட்ஸ் இல்லை, இந்த வீடியோவை நான் இன்னும் டீட்டெயிலாக இன்னும் விளக்கமாக போடணும் அப்படிங்கிற தாட்டை எனக்கு கொடுத்துருக்கு. ஸோ இந்த வீடியோவில் எனக்கு வந்த கமெண்ட்ஸ் அண்ட் அதுக்கான ரிப்ளைஸை நான் இந்த வீடியோவில் கொடுக்குறேன். காமனாகவே எனக்கு வந்த நிறைய கமெண்ட்ஸ், திரைப்படங்களில் இஸ்லாமியர்களை தீவிரவாதியாக காட்டின ஒருத்தரை எப்படி நீங்கள் நல்லவர்னு சொல்கிறீங்க அப்படிங்கிறது தான். நான் மறுபடியும் தெளிவுபடுத்துகிறேன், அந்த வீடியோவில் நான் மதத்தை பற்றி பேசலை, மதம் சார்ந்தவங்களை பற்றியும் பேசலை. இறைவன் வகுத்தபடி ஒரு மனிதன் மனிதனாக இந்த பூமியில் வாழ்வதற்கு சில தகுதிகள் இருக்கணும், சில விஷயங்களை அவன் ஃபாலோ பண்ணணும், கடைபிடிக்கணும். அதெல்லாம் என்ன? நேர்மையாக இருக்கணும், யாரையும் ஏமாற்றக்கூடாது, பிற உயிர்களிடத்துல கருணை காட்டணும், ஜீவராசிகளிடத்துல கருணை காட்டணும், சக மனிதர்களை நேசிக்கணும், பசியோடு வந்தவனுக்கு பசியாத்தணும், இல்லைன்னு சொல்லக்கூடாது, தர்மம் செய்யணும், உதவி தேவைப்படுறவங்களுக்கு உதவி செய்யணும். இதெல்லாம் இறைவன் வகுத்த கோட்பாடுகள் தானே. அப்படி ஒருத்தர் மனிதத்தோட வாழ்ந்திருக்காரு, வாழ்ந்தாரு அப்படிங்கிறத தான் அந்த வீடியோல சொல்லியிருக்கேன். உண்மைதான், அவர் நடித்த பல படங்கள் இஸ்லாமியர்களை தீவிரவாதிகளா சித்தரிச்சு நடிச்சு வெளிவந்த படங்கள் தான். அதை இல்லைன்னே சொல்லலை, மறுக்கவும் இல்லை, மறுக்கவும் முடியாது. ஆனா அப்படி நடிச்ச ஒரு மனுஷன் அறியாமையிலையும் சந்தர்ப்ப சூழ்நிலையிலையும் தவறு செஞ்சுட்டா அதுல இருந்து திருந்தவே கூடாதா? மனசு மாறவே கூடாதா? ஒருவேளை அவர் அப்ப நடிச்ச படத்துக்காக, அவர் அந்த மாதிரியான கதாபாத்திரங்களை நடிச்சதற்காக அதற்கப்புறம் மனம் வருந்திருக்கலாம் இல்லையா? நம்ம இப்படி எல்லாம் நடிச்சிருக்கோமே, இப்படி ஒரு தப்பை செஞ்சுட்டோமே அப்படின்னு அவர் மனசு வருந்திருக்கலாம் இல்லையா? இது நமக்கு தெரியுமா? அது அவருக்கும் இறைவனுக்குமானது தானே. நேத்து வரைக்கும் இஸ்லாத்தை எதிர்த்தவங்க, இறை நிராகரிப்பாளரா இருந்தவங்க இன்னைக்கு இஸ்லாமியர்களா மாறி இறைவன் ஒருவனேங்கிற கொள்கையை ஃபாலோ பண்ணலையா? அதை நாம ஏத்துக்கலையா? நாளைக்கு மறுமையில படைச்ச இறைவனே அவர் செய்த தான தர்மங்களுக்காகவும் நற்காரியங்களுக்காகவும் அவரை மன்னிச்சுட்டான்னா நீங்களாம் உங்க மூஞ்சி எங்க வச்சுப்பீங்க? உங்களால சொல்ல முடியுமா இறைவன் அவரை மன்னிக்கவே மாட்டான், தண்டனை தான் கொடுப்பேன்னு உங்களால சொல்ல முடியுமா? அவர் இஸ்லாம் அல்லாதவர் தான். ஆனா கிட்டத்தட்ட ரெண்டு வருஷத்துக்கு மேல அவருக்கு சரியான பேச்சு வரல. அப்படி இருக்கும்போது அவர் மனசுக்குள்ள என்ன நினைச்சிருக்காரு, அவர் மனசுக்குள்ள எதை நம்பினாரு, எதை ஏத்துக்கிட்டாருங்கிறத நம்மளால அறிய முடியுமா? நம்மளால தீர்க்கமா சொல்ல முடியுமா? ஒருவேளை அவரால் பேச முடியலனாலும் மனசளவுலயே அவர் இறைவன் ஒருவனேங்கிற கொள்கையை ஏத்திருந்திருக்கலாம் இல்லையா? அது நமக்கு தெரியுமா? எல்லாவற்றையும் அறியக்கூடியவன் இறைவன், உள்ளங்களை அறியக்கூடியவனும் இறைவனே.
அப்படி இருக்கும்போது அவர் செய்த நற்காரியங்களுக்கு இறைவன் மன்னிக்கணும்னு நினைச்சா மன்னிச்சு விட்டுருவானே, மாபெரும் கருணையாளன். நீ நிரந்தரமா நரகத்துக்கு தான் போவ, நீ நிரந்தரமா சொர்க்கத்துக்கு தான் போவேன்னு இங்க நம்ம யாராலையும் சொல்ல முடியாது. இறைவன் மன்னிக்கணும்னு நினைச்சா எப்பேற்பட்ட பாவத்தையும் மன்னிச்சிருவான். அவன் மன்னிக்க மாட்டான்னு உங்களால சொல்ல முடியுமா? இந்த காரணத்தினாலதான் அந்த விஷயங்களை நான் விலாவாரியா பேசல. இறைவன் நினைச்சிருந்தா ஒரு நிமிஷத்துல உயிரை பறிச்சிருக்கலாமே. அப்ப இறைவனுடைய கருணை பார்வை அவர் மேல விழுந்து, உன்னை நான் சக்கராத்துல போடுறேன், நீ செய்த பாவங்கள் இந்த சக்கராத்து வேதனையின் மூலம் கழியட்டும் அப்படின்னு இறைவன் நினைச்சிருக்கலாம் இல்லையா? நமக்கு எதுவுமே தெரியாது, நாமெல்லாம் ஒரு ஆடியன்ஸ், அவ்வளவுதான். இறைவன் ஏத்துப்பானா மாட்டானா, மன்னிப்பானா தண்டிப்பானா, இதெல்லாம் நமக்கு தெரியாது. இருபது இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு சமூகத்தை தவறா சித்தரிச்சு படங்கள் நடிச்சாரு. இன்னைக்கு அவர் இறந்தும் போயிட்டாரு. அவர் மேல இவ்வளோ வன்மத்தை கக்குறீங்க, இவ்வளோ வெறுப்பை காட்டுறீங்க. இன்னைக்கு உயிரோட இருக்கிறவங்க இதே இஸ்லாமியர்களை தீவிரவாதிகளா சித்தரிச்சு இன்னைக்கும் படம் எடுக்கலையா? இன்னைக்கும் படத்துல நடிக்கலையா? அவங்க கிட்டலாம் ஏன் உங்க கோவத்தை நீங்க காட்டல? அவர் அப்படிலாம் பேசினாரு, அப்படிலாம் நடந்தாரு, நீ அவரை நல்லவர்னு சொல்ற, அவரை புகழ்ந்து பேசுற, அவரை பாராட்டுற அப்படின்லாம் கேக்குறீங்கல்ல. உண்மையான மூமின்தாரியா இருந்தா, உண்மையான இஸ்லாமியனா இருந்தா இறந்து போன ஒருவர் மேல இவ்வளோ வெறுப்பையும் வன்மத்தையும் காட்டுவாங்களா? எல்லாவற்றிற்கும் இறைவன் போதுமானவன். நீங்க கொற்ற வன்மங்கள் உங்களை தான் யாருன்னு காட்டுதே தவிர்த்து அவரை இல்லை. சும்மா எல்லாத்துலயும் வந்து அரசியல் பண்ணாதீங்க. அதுல சொல்லியிருக்க விஷயம் என்ன? நீ எந்த மதத்தை சார்ந்தவரா வேணாலும் இரு, எந்த இறைவனை வழிபடக்கூடியவனா வேணாலும் இரு, ஆனா மனிதத்தோட இரு. அதைத்தான் இறைவனும் சொல்றான். ஸோ இந்த மாதிரியான கமெண்ட்ஸ்க்கு நான் கொடுக்கணும்னு நினைச்ச விளக்கம் இதுதான். ஒரு மனிதன் மனிதத்தோட எப்படி வாழணுங்கிறது தான் அந்த வீடியோவுடைய கரு. அதை புரிஞ்சுக்கிட்டவங்க அந்த வழியில ஃபாலோ பண்ணுங்க. புரிஞ்சுக்க முடியாதவங்க இக்னோர் பண்ணிருங்க. அடுத்தது வடிவேல். வடிவேலுக்கு நான் சப்போர்ட் பண்றேன், வடிவேலுக்கு நான் ஆதரவா பேசுறேன், வடிவேலு எனக்கு சூட் கேஸ் கொடுத்துட்டாரு அப்படிங்கிற மாதிரியான கமெண்ட்ஸும். உங்களோட சில்லற புத்தி எல்லாம் சில்லறத்தனமா தான் யோசிக்கும். நான் பெட்டி வாங்கிட்டேன், நான் காசு வாங்கிட்டேன், நான் வந்து டிப்ஸ் வாங்கிட்டேன் இப்படிங்கிற மாதிரியான சில்லறைத்தனமான சிந்தனைகள்லாம் சில்லற புத்தி உள்ளவனுக்கு தான் வரும். அதனால அந்த டாபிக் நான் வரல. நீ என்ன வேணா நினச்சிக்கோ. நான் பொட்டி வாங்கினேன்னு நினைச்சாலும் சரி, இல்லை நான் கார் வாங்கிக்கிட்டேன் பங்களா வாங்கிக்கிட்டேன்னு நினைச்சாலும் சரி, அது உன்னோட, நீ என்ன கருமத்தை வேணா நினச்சிக்கோ, I just don't care. ஆனால் பிளைண்டா நான் வடிவேலுக்கு சப்போர்ட் பண்றேன்னு சொல்றீங்க இல்லையா சில பேர், நான் வடிவேலுக்கே சப்போர்ட் பண்ணலை. வடிவேலுடைய சூழ்நிலை நமக்கு தெரியாது. விஜயகாந்த் அவர்கள் வடிவேலுக்கு உதவி செஞ்சிருக்காரு, இது நாடறிஞ்ச உண்மை, இதை இல்லைன்னு சொல்லவே முடியாது. ஆனா நான் சொன்னது வடிவேலுடைய சூழ்நிலை. அந்த மனுஷனும் குற்ற உணர்ச்சி காரணமாக கூட வராம இருந்திருக்கலாம். இவ்வளோ பேசிட்டோம், இத்தனை ஆண்டுகளா போய் இவரை நம்ம பார்க்கல, இப்போ போய் எப்படி அவர் முகத்துல முழிக்கிறது அப்படிங்கிற குற்ற உணர்ச்சியின் காரணமா கூட வடிவேல் போகாம இருந்திருக்கலாம். அவருடைய சூழ்நிலை என்னங்கிறது யாருக்குமே தெரியாது. வடிவேல் விஜயகாந்த் மரணத்திற்கு வரலைனாலும் வீடியோவிலையாவது ஒரு இரங்கல் செய்தி தெரிவிச்சிருக்கலாம் அப்படின்னு கேட்டிருக்கீங்க. அந்த இடத்துல இருந்து பார்த்தா தானங்க தெரியும். அந்த இரங்கல் செய்தி கூட தெரிவிக்க முடியாத அளவுக்கு ஒரு குற்ற உணர்ச்சியில இருந்திருந்தா நமக்கு தெரியுமா?
அப்படிதான் இருந்திருப்பாருன்னு நான் சொல்லலை, அப்படியும் இருந்திருக்கலாம்னு சொல்றேன். உடனே நீங்க வந்துருவீங்க, அவர் அப்படிதான் இருந்தாருன்னு நீ பாத்தியா, உன்கிட்ட சொன்னாரா அப்படின்னு கேட்பீங்க முட்டாள்தனமா. நான் அப்படிதான் இருந்திருப்பாருன்னு சொல்லலை, அப்படி இருந்திருக்கவும் வாய்ப்பு இருக்கு இல்லையான்னு தான் சொல்றேன். ஏன்னா ஆஃப்டர் ஆல் எல்லாருமே மனிதர்கள் தானே, யாரும் இங்க இரும்பால படைக்கப்படலையே, எல்லாம் ரத்தமும் சதையுமாக படைக்கப்பட்டவர்கள் தானே. உடஞ்சு போற சூழ்நிலை எல்லா மனிதருக்கும் ஏதோ ஒரு காலகட்டத்துல வரும் தானே. அப்படி ஒரு சூழ்நிலை வடிவேலுக்கு வந்திருக்காதுங்கிறது நம்மளால சொல்ல முடியாது இல்லையா? அப்ப ஒரு மனிதரின் சூழ்நிலை தெரியாம அவர் அங்க வந்திருக்கணும், இருந்திருக்கணும், பேசியிருக்கணும்னு எப்படி நம்ம கருத்து சொல்ல முடியும்? வந்திருக்கலாம், இரங்கல் செய்தி வெளியிட்டிருக்கலாம், பட் பண்ணல, அதை கூட அவர் பண்ணல. அதை ஏன் நெகட்டிவ் சைடாவே பாக்குறீங்கன்னு தான் நான் கேட்கிறேன். குற்ற உணர்ச்சியால ஒரு மனுஷன் கூனி குறுகி இருக்கும்போது அதை செய்யறதுக்கு கூட மனசு வராது இல்லையா? மனசு இடம் கொடுக்காது இல்லையா? ரியாலிட்டி அதுதானே. இப்ப நம்மளே ஏதோ ஒரு தப்பு செஞ்சுட்டோம், யாரோ ஒருத்தருக்கு ஒரு துரோகம் பண்ணிட்டோம், இல்ல நன்றி மறந்துட்டோம், இல்ல அவங்கள அவதூறு பேசிட்டோம், அவங்களுக்கு ஏதோ ஒண்ணு ஆயிடுச்சுன்னா சட்டுன்னு நம்மளால போயிட முடியுமா? நம்மளுடைய மனசாட்சி குத்தாதா? கேள்வி கேட்காதா? எந்த முகத்தோட நீ போய் பாப்பங்கிற கேள்வி கேட்காதா? அதே மாதிரியான ஒரு உறுத்தல், அதே மாதிரியான ஒரு தயக்கம் வடிவேலுக்கு வந்திருக்கலாம் இல்லையா? அதைத்தானே நான் அதுல சொல்லியிருக்கேன். அதையும் மீறி வடிவேல் நேர்ல வந்திருந்தா அல்லது வீடியோவா இரங்கல் செய்தி தெரிவிச்சிருந்தா என்ன நடந்திருக்கும்? உயிரோட இருந்த வரைக்கும் எட்டி கூட பார்க்கல, இப்ப செத்ததுக்கு அப்புறம் எதுக்கு வந்தான்? சும்மா சிம்பத்தி கிரியேட் பண்ண வந்தானா அப்படின்னு இந்த வாய் பேசும் தானே. இப்போ உங்கள்கிட்டலாம் மனுஷ பயலுக எப்படித்தான் வாழ்றது? வடிவேலு ஒரு சக மனுஷன், நடிகரை தாண்டி ஒரு சக மனுஷன், அவ்வளவுதான். நடிகர் பிம்பம், நடிகர் அந்தஸ்தெல்லாம் நான் கொடுக்கல. ஒரு மனுஷன் அவரால் உதவி அடைஞ்சிருக்காரு, ஆனா அவருடைய இறுதி நேரத்திற்கு கூட இவர் போகல. அதற்கு என்ன காரணம் வேணா இருக்கலாம். அந்த காரணத்திற்கு விமர்சனம் எழுத நாம யாரு? அந்த காரணத்தை கேள்வி கேட்க நாம யாரு? நீங்க அவ்வளோ நியாயமானவர்களா இருந்தீங்கன்னா, வடிவேலை கேட்கிற அளவுக்கு நீங்களாம் நியாயவாதிகளா இருந்தீங்கன்னா வராத எல்லாரையும் நீங்க கேட்கணும். எதுக்குமே வராத எல்லாரையும் நீங்க கேட்கணும். ஆனா உங்களுக்கு அதுக்கெல்லாம் திராணி இருக்காது. நீங்க வடிவேலை டார்கெட் பண்றதுக்கு என்ன காரணங்கிறதும் ஓரளவுக்கு எல்லாருக்கும் தெரியும். ஆக்சுவலா விஜயகாந்த் மறைவிற்கு வடிவேல் வரலங்கிற கோபம் யாருக்கு இருக்கணும்? விஜயகாந்த் குடும்பத்தை சார்ந்தவங்களுக்கு இருக்கணும், விஜயகாந்த் அவர்களுடைய மனைவிக்கு இருக்கணும், அவருடைய மகன்களுக்கு இருக்கணும். ஆனா அவங்கெல்லாம் இதை பத்தி பேசவே இல்லை, அவங்கெல்லாம் இதுக்கு வருத்தம் தெரிவிக்கவே இல்லை. அவர் வரல, இதை பண்ணல, அதை பண்ணலைன்னு எந்த கூச்சலும் போடலை. ஆனா வடிவேல் வராததை வச்சு நீங்க ஒரு அரசியல் பண்றீங்க, நல்லா பண்ணுங்க, வெகு விரைவில் சாயம் வெளுக்கும். அண்ட் ஃபைனலா ஒரு விஷயத்த சொல்றேன். சகோதரிக்கு அஸ்ஸலாமு அலைக்கும். உங்களது காணொளிகளை அதிகமாக முகநூலில் தான் பார்க்கிறேன். இதுதான் முதல் தடவையாக இத்தளத்தில் பார்க்கிறேன். சக மனிதனின் அரசியல் கொள்கைகளை வெறுப்பது, எதிர்கருத்துக்களை பதிவது வேறு, அவருடனான உறவு என்பது வேறு. எனக்கு பிடித்தவர் என்பதற்காக அவரது அரசியல் கருத்துக்களையும் ஆதரிக்க வேண்டும் எனும் கட்டாயம் உள்ளதா? இஸ்லாமியர்களை அவ்வப்போது சீமான் காயப்படுத்தியும் இருக்கிறார். அதற்காக அவரது கொள்கைகளில் சிலவற்றை வெறுக்கிறேன். அதுபோல சீமான் விஜயகாந்தை தனிமனித தாக்குதலுக்கு உட்படுத்தி பேசியுள்ளாரா அல்லது அவரது அரசியல் போக்கை விமர்சித்தாரா என்பதுதான் பார்க்கப்பட வேண்டியது. இதற்கான பதிலை நான் சொல்லல, இந்த ஆடியோல கேளுங்க.
அவர் வந்து கிங்கா கிங் மேக்கரா அப்படின்னு கேட்கிறாரு. நான் கிங்கா கிங் மேக்கரான்னு. அவர் கிங்கும் இல்லை கிங் மேக்கரும் இல்லை, அவர் ஒரு ஒரு ஜோக்கர் அவர்.
விஜயகாந்தை முதலமைச்சராக்க ஒரு கூட்டணி ஓட்டுக்கிட்டு திர்றான் லூசு பையன், லூசு பையன். அந்த கூட்டணிக்குள்ள இருக்கிற நல்ல கண்ணுக்கு கால் கட்ட மயிர் அளவுக்கு பெறுவானடா விஜயகாந்த். விஜயகாந்த் கிட்ட நாட்டை கொடுத்துட்டு கையை தூக்கி நிக்கிறதுக்காடா நாங்க இருக்கிறோம். அவ்வளவு கேடு கட்ட கேன பையன் மக்களாடா நாங்க. தமிழனுக்கும் தெலுங்கனுக்குமான போர். மான தமிழர் நிலத்தை தெலுங்கு
கேவலம் ஒரு கபடி டீமுக்கு கூட கேப்டனா இல்லாதவனை பிடிச்சி கேப்டன் கேப்டன் கேப்டன்.
விஜயகாந்த் எல்லாம் முதலமைச்சரானா மொத்த தமிழனும் தீ குளிச்சு சாக வேண்டியதா.
ஸோ இப்போ கமெண்ட் பண்ணவங்கலாம் யாருங்கிறது இந்த நியூட்ரல் சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு ஓரளவுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இணைந்திருங்கள் தீனுல் ஆஹிராவுடன். அஸ்ஸலாமு அலைக்கும்.